தினத்தந்தி புகார் பெட்டி. நெடுஞ்சாலை ஓரத்தில் மரம் வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டம் குரோம்பேட்டையிலிருந்து தாம்பரம் வழியாக பெருங்களத்தூர் வரை செல்லும் தேசிய நெடுஞ்சாலை அதிக அகலம் கொண்டது. இந்த சாலை எப்போதுமே பரபரப்பாக காணப்படும். சென்னையிலிருந்து தென் மாவட்டம் செல்லும் பயணிகள் அனைவரும் இந்த வழியாக செல்கின்றனர். ஆனால் சாலை ஓரங்களில் மரங்களே இல்லை. இதனால் வெகு தூரம் பயணம் செய்யும் பயணிகள் மிகவும் அவதி அடைகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் நெடுஞ்சாலை ஓரத்தில் மரம் நட நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணி, குரோம்பேட்டை. நாய்களால் தொல்லை. காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு பட்டூர் பகுதியில் ஏராளமான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் அதிக அளவு தெரு நாய்கள் சுற்றி திரிகிறது. தெருவில் சுற்றும் நாய்கள் சாலையில் செல்லும் குழந்தைகள் மற்றும் வாகன ஓட்டிகளை கடிக்க துரத்துகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் வெளியே செல்ல அச்சப்படுகிறார்கள். எனவே சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் சாலையில் திரியும் நாய்களை பிடித்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். நித்யா, மாங்காடு. சாலையின் நடுவில் மின்கம்பம். காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு நரிவன சாலை மிகவும் பரபரப்பான சாலை ஆகும். இந்த சாலை வழியாக பள்ளி மாணவ மாணவியர் மற்றும் பொதுமக்கள் அதிகம் பயன்படுத்துகின்றனர். இந்த சாலையின் நடுவில் ஒரு மின்கம்பம் உள்ளது. இதனால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து ஏற்படுகிறது. எனவே மின் வாரிய துறை அதிகாரிகள் சாலையின் நடுவில் உள்ள மின்கம்பத்தை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆறுமுகம், மாங்காடு.